அனைவருக்கும் வணக்கம். திரௌபதியின் முன் ஜன்மமான நளாயினியின் கதையையும், காமபோகங்களில் திருப்தி அடையாத நீ அடுத்த ஜென்மத்தில் 5 கணவர்களை அடைவாய் என்று மௌத்கல்யரால் சாபம் பெற்றதாலும், சிவபெருமானை நோக்கி தவமிருந்த நாளாயினி பதியை கொடும் என்று 5 முறை சிவபெருமானிடம் வரம் கேட்டதாலும் தான் திரௌபதி 5 பாண்டவர்களை கணவனாக அடைய நேர்ந்தது என்ற காரணத்தையும், பாண்டவர்களின் பூர்வ ஜன்ம கதையையும், இப்பிறவியில் பாண்டவர்களாக பிறந்திருக்கும் ஐவரும் பழைய இந்திரர்கள் என்ற கதையையும் வியாச பகவான் மூலமாக துருபத மகாராஜா கேட்டு அறிந்ததையும், மேலும் வியாச பகவான் கொடுத்த ஞான திருஷ்டியை கொண்டு பாண்டவர்களை பழைய இந்திரர்களாக அவர்களுடைய உண்மையான தேவ தோற்றத்தை துருபதன் கண்டு மகிழ்ந்ததையும், அதே போல திரௌபதியின் உண்மையான தோற்றத்தையும் கண்டு மகிழ்ந்ததையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். துருபதன் தனக்கு ஞான திருஷ்டியை அளித்த வியாச பகவானுடைய பாதங்களை பற்றி கொண்டு நன்றி தெரிவித்தான். வியாசர் மனம் மகிழ்ந்து துருபதனை பார்த்து, துருபதா, திருமண விஷயத்தில் பூர்வ காலத்து ராஜ ரிஷிகளின் பூர்வ சரித்திரத்தையும் இப்போது சொல்கிறேன் கேள் என்று மேலும் ஒரு கதையை கூற ஆரம்பித்தார். இந்த பூமியில் நிதந்து என்று பெயர் பெற்ற ஒரு ராஜ ரிஷி இருந்தான். அந்த ராஜ ரிஷிக்கு பூமியை ஆளத்தக்கவர்களும் சூரர்களும் ஆபத்தை தடுப்பவர்களும் வேள்விகள் புரிபவர்களும் ஆகிய சால்வேயன், சூரசேனன், ஸ்ருதசேனன், திந்துசாரன், அதிசாரன் என்ற பெயர்களை கொண்ட 5 புத்திரர்கள் இருந்தனர். அந்த சகோதரர்கள் ஐவரும் ஒருவரை ஒருவர் மீறாதவர்களாகவும் இன்சொல் பேசுகிறவர்களாகவும் இனிமையானவற்றை செய்கிறவர்களாகவும் பொறாமை அற்றவர்களாகவும் மிகுந்த ஒற்றுமையோடும் இருந்தனர். சிபி சக்கரவர்த்தியின் புதல்வியாகிய பௌமாஸ்வி என்பவள் நிதந்துவின் புத்திரர்களான இந்த 5 ராஜ ரிஷிகளையும் கணவர்களாக சுயம்வரத்தில் வரித்தாள். எல்லா பெண்களையும் விட சிறந்தவளான பௌமாஸ்வி கந்தர்வர்களின் ராக மூர்ச்சனையை போன்றதும் வீணையை போன்றதுமான இனிமையான குரல் உடையவளாக இருந்தாள். இப்படிப்பட்ட அழகும் நற்குணங்களும் பொருந்திய சிறந்த பெண்ணான பௌமாஸ்வி அந்த 5 ராஜ ரிஷிகளுக்கும் சிறந்த மனைவியாக இருந்து நிதந்து புத்திரர்களான அந்த ஐவருக்கும் 5 புத்திரர்களை 5 காலங்களில் ஈன்றெடுத்துக் கொடுத்தாள். பௌமாஸ்விக்கு பிறந்த அந்த 5 புத்திரர்களும் சிறந்த அரசர்களாக விளங்கினர். அந்த 5 புதல்வர்களின் வம்சத்தில் பிறந்தவர்களை சால்வேர்கள், சூரசேனர்கள், ஸ்ருதசேனர்கள், திந்துசாரர்கள், அதிசாரர்கள் என்று அழைக்கப்பட்டனர்.
இப்படி பௌமாஸ்வி ஐவருக்கு மனைவியாயிருந்து பூமியில் பெயர் பெற்று விளங்கினாள். துருபதனே, புருஷத வம்சத்தில் பிறந்தவளும் தேவதை போன்ற ரூபத்தை உடையவளும் கிருஷ்ணை எனும் பெயரை கொண்ட உன்னுடைய புத்திரியான இவள் பௌமாஸ்வியைப் போலவே ஐவருக்கு மனைவியாக விதிக்கப்பட்டவள். புகழ்பெற்ற சிறந்த பெண்ணான நாளாயினியின் மறுஜன்மம்தான் உன்னுடைய புதல்வியான இந்த திரௌபதி. இது தேவ ரகசியம். இந்த தேவ ரகசியம் என்றும் காக்கப்பட வேண்டும். இது தேவ ரகசியம் என்பதால் எவருக்கும் இதை பற்றி சொல்லவும் கூடாது. மௌத்கல்யரின் சாபத்தினாலும் சிவபெருமானின் வரத்தினாலும் தான் திரௌபதி 5 பாண்டவர்களை கணவர்களாக அடைய நேர்ந்தது என்ற உண்மையையும், திரௌபதியின் முன்பிறப்பு பற்றியும் பாண்டவர்களின் முற்பிறப்பு பற்றியும் எவருக்கும் சொல்லக்கூடாது என்று வியாச பகவான் துருபதனிடம் வலியுறுத்தி கூறினார். தேவர்களே விரும்பத்தக்க அழகுடைய திரௌபதி நீ செய்த கடுமையான தவத்தினால் உனக்கு மகளாக பிறந்திருக்கிறாள். அந்த தேவ கன்னிகை தான் செய்த கருமத்தினால் இந்த பூலோகத்தில் தேவர்களாகிய ஐவருக்கு மனைவியாக இருக்கும்படி நேர்ந்தது என்ற உண்மையை உனக்கு கூறிவிட்டேன். இதன் பிறகு நீ உன் விருப்பப்படி உன் மகளான திரௌபதிக்கு திருமணத்தை நடத்தலாம் என்று வியாச பகவான் கூறி முடித்தார். பாண்டவர்களின் முற்பிறப்பு பற்றியும் தேவ கன்னிகையான திரௌபதியின் முற்பிறப்பு பற்றியும் வியாச பகவான் மூலமாக முழுமையாக அறிந்து கொண்ட துருபதன் இனி திரௌபதியின் திருமண விஷயத்தில் என்ன முடிவெடுப்பார்? திரௌபதிக்கும் பாண்டவர்களுக்கும் திருமணம் இனிதே நிகழுமா அல்லது வேறு ஏதேனும் தடைகள் வருமா? இவற்றை பற்றியெல்லாம் அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது நான் உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.